எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, 2024-2025 கல்வியாண்டில் 2 முதல் 5ஆம் வகுப்புகளில் புதிதாக தனியார் பள்ளிகளிலிருந்து அரசு பள்ளிகளில் சேர்ந்த மாணவர்களுக்கு திறனறி மதிப்பீட்டை ஜூலை மாதம் முதல் நடத்தப்பட வேண்டும். இந்த பேஸ்லைன் அசஸ்மெண்ட்டை TNSED school செயலியில் எவ்வாறு மேற்கொள்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் பிளே ஸ்டோரை அழுத்தி திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல TNSED schools அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. இப்பொழுது TNSED schools அப்படின்ற ஒரு செயலி உங்களுக்கு காட்டப்படும். இதில் இந்த இடத்துல உங்களுக்கு அப்டேட் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த செயலியை அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருக்கிறதுனால இந்த இடத்துல எனக்கு ஓப்பன் அப்படின்னு காட்டப்படுது. இப்போ இந்த செயலியை நீங்கள் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் இந்த செயலியை நீங்கள் இங்கேயே ஓப்பன் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த செயலியிலேருந்து வெளியே வந்துடுங்க. நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் TNSED school செயலியை அழுத்தி திறந்து கொள்ளுங்கள்.
இந்த பக்கத்தில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்குரிய 8 இலக்க எமிஸ் அடையாள எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய அலைபேசி எண்ணில் முதல் 4 இலக்கம் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம் இதை பதிவு செஞ்சுட்டு கீழே நீல வண்ண லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இந்த பக்கத்தில் பேஸ்லைன் அசஸ்மெண்ட்டுக்கான குறுந்தகவல் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த பக்கத்தை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறியை அழுத்துனீங்க அப்படின்னா இந்த பக்கமானது மறைக்கப்பட்டுவிடும். இந்த பக்கத்தில் எண்ணும் எழுத்தும் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்தி திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த பக்கத்தில் முதலாவதாக கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் மேலே note fill the class room details அப்படின்னு இருக்கும். அது கீழே செலக்ட் கிளாஸ் டைப் அப்படின்னு இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு வகுப்பு கற்பிக்கிறீங்க அப்படின்னா மோனோகிரேட் அப்படின்றத தேர்வு செஞ்சுக்கோங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட வகுப்புகள் கற்பிக்கிறீங்க அப்படின்னா மல்டி கிரேட் அப்படின்றத தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஒரே ஒரு வகுப்பு தான் கற்பிக்கிறேன், அதனால் மோனோகிரேட் அப்படின்றத தேர்வு செஞ்சுக்கிறேன். அடுத்து செலக்ட் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு இருக்கும். இப்போ நீங்கள் எந்த மீடியத்தில் வகுப்பு கற்பிக்கிறீங்க அப்படின்றத தேர்வு செய்யணும். இப்போ நான் ஆங்கில வழியில் வகுப்பு கற்பிக்கிறேன், அதனால் இங்கிலீஷ் அப்படின்றத தேர்ந்தெடுத்துக்கிறேன். அடுத்து செலக்ட் கிளாஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ நீங்கள் கற்பிக்கக்கூடிய வகுப்பை தேர்ந்தெடுத்துக்கங்க. இப்போ நீங்கள் வகுப்பை தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் கீழே செலக்ட் செக்ஷன் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கப்படும். இப்போ நீங்கள் என்ன வகுப்பு கற்பிக்கிறீங்களோ அந்த வகுப்புக்குரிய பிரிவை தேர்ந்தெடுத்துக்கங்க. அதற்கு அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இப்போ உங்களுடைய பிரிவை தேர்ந்தெடுத்துக்கங்க.
ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்து செலக்ட் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ நீங்கள் கற்பிக்கக்கூடிய பாடங்களை தேர்வு செய்யணும். 1ஆம் வகுப்புலேருந்து 3ஆம் வகுப்பு வரை உள்ள ஆசிரியர்கள் 3 பாடங்களை தேர்வு செய்யணும். அதாவது தமிழ், இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ் இதை நம்ம தேர்வு செய்யணும். இப்போ 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு ஆசிரியர்கள் 5 பாடங்களை தேர்வு செய்யணும். அதாவது Tamil, English, mathematics, science, social science இந்த 5 பாடங்களை தேர்வு செய்யணும். இப்போ நான் 3ஆம் வகுப்பு கற்பிக்கிறேன். அதனால் 3 பாடங்களை தேர்வு செஞ்சுக்கிறேன். தமிழ், இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ் இதை தேர்வு செஞ்சுட்டு அடுத்து இறுதியாக கீழே நீல வண்ண சேவ் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படும். இந்த பக்கத்தில் இரண்டாவதாக பேஸ்லைன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு நீங்கள் கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸில் என்ன வகுப்பு, என்ன பாடங்கள் இதை தேர்வு செஞ்சீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு காட்டப்படும். நண்பர்களே, பேஸ்லைன் அசஸ்மெண்ட்டை தொடங்குவதற்கு தமிழ் பாடத்தை தேர்வு செஞ்சுக்கிறேன். இந்த பக்கத்தில் தனியார் பள்ளிகளிலிருந்து நம் பள்ளிக்கு சேர்ந்த மாணவர்கள் பெயர்கள் மட்டும் காட்டப்படும். இந்த அட்டவணையில் முதலாவதாக நேம்ஸ், அதாவது அந்த மாணவர்களுடைய பெயர்கள் மற்றும் எமிஸ் அடையாள எண் உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கடுத்தது ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல இந்த மாணவர்களுக்கு இன்னும் நம்ம பேஸ்லைன் அசஸ்மெண்ட்டு மேற்கொள்ளலை, அதனால் not assessed அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அடுத்து பேஸ்லைன் அசஸ்மெண்ட்டை தொடங்குவதற்கு கீழே ஸ்டார்ட் அசஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு நீல வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் அந்த மாணவருடைய வகுப்பு, அசஸ்மெண்ட் மேற்கொள்ளக்கூடிய பாடம், அந்த மாணவருடைய பெயர், எமிஸ் அடையாள எண் இதெல்லாம் காட்டப்படும். அது கீழே ஸ்கிப் டு நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும். அதாவது இந்த மாணவர் அசஸ்மெண்ட் மேற்கொள்ளும் போது வரலை அப்படின்னா இந்த ஸ்கிப் டு நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்றத அழுத்துங்க. இதில் அந்த மாணவர் ஏன் வரல அதற்கான காரணத்தை தேர்ந்தெடுங்க. பின்பு கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இன்று இந்த மாணவர் வகுப்பு வந்திருக்கிறதுனால இன்றைக்கி நான் அசஸ்மெண்ட் மேற்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். இந்த கேள்விகளை மாணவர்களிடம் படித்து காட்டி அதற்கான விடையை பெற்று நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ அனைத்து கேள்விக்கான விடைகளை பெற்று நீங்கள் பதிவு செய்த பின்பு இறுதியாக சப்மிட் ஆன்சர் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ முதல் நிலையை சரியாக முடித்ததுனால அடுத்து இரண்டாவது நிலைக்கு வந்துருச்சு. இங்கும் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். இப்போ அதற்கான விடைகளை இந்த இடத்துல பதிவு செஞ்சுட்டு இறுதியாக சப்மிட் ஆன்சர் அப்படின்னு இருக்கும், அதை பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து இரண்டாவது நிலையை சரியாக முடித்ததுனால மூன்றாவது நிலைக்கு வந்துருச்சு. இப்போ இங்கும் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். இப்போ அதற்கான விடைகளை பதிவு செஞ்சுட்டு இறுதியாக சப்மிட் ஆன்சர் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ கீழே ஆல் ஸ்டூடெண்ட் அசஸ்டு அப்படின்னு காட்டப்படுது. அதாவது இப்போ எனக்கு ஒரே ஒரு மாணவர் தான் இருந்தாங்க, அதனால் ஆல் ஸ்டூடெண்ட் அசஸ்டு அப்படின்னு காட்டப்படுது. இப்போ உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அனைத்து மாணவர்களுக்கும் இந்த அசஸ்மெண்ட்டை மேற்கொண்டு முடித்ததுக்கப்புறம் இறுதியாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா இதே போல் ஆல் ஸ்டூடெண்ட் அசஸ்டு அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படும். ஆசிரியர்களே, இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒவ்வொரு மாணவர்களும் முதல் நிலையை சரியாக முடித்தாதான் அடுத்த இரண்டாவது நிலைக்கு உங்களுக்கு அசஸ்மெண்ட்டுக்கு போகும். இரண்டாவது நிலையை சரியாக முடித்தாதான் அடுத்த மூன்றாவது நிலைக்கு உங்களுக்கு அசஸ்மெண்ட்டுக்கு போகும். இந்த அசஸ்மெண்ட்டில் அதிகபட்சமாக ஒரு மாணவருக்கு 3 நிலைகள் மட்டுமே பண்ண முடியும். இப்போ ஒரு மாணவர் எந்த நிலையை சரியாக முடிக்கலையோ அந்த நிலையோட அந்த மாணவருக்கு அசஸ்மெண்ட் முடிக்கப்பட்டுவிடும். இப்போ இந்த மாணவருக்கு அசஸ்மெண்ட் வந்து ரெக்கார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு பச்சை நிறத்தில் அசஸ்டு அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படும். அவ்வாறு காண்பிக்கலை அப்படின்னா நீங்கள் இந்த செயலியிலேருந்து லாக் அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டு மறுபடியும் லாகின் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு பச்சை நிறத்தில் அசஸ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அவ்வாறு இருந்துச்சுன்னா தான் அந்த மாணவருக்கு அசஸ்மெண்ட் ஆனது உங்களுக்கு மிகச்சரியாக ரெக்கார்ட் ஆகிருக்கு அப்படின்றது அர்த்தம். இப்போ இந்த மாணவருக்கு தமிழ் பாடத்துக்குரிய அசஸ்மெண்ட்டை முடிச்சாச்சு. அடுத்து இங்கிலீஷ் பாடத்துக்குரிய அசஸ்மெண்ட்டை மேற்கொள்ளணும். அதற்கு அந்த மேலே இருக்கக்கூடிய அம்புக்குரிய அழுத்துங்க. இதில் இங்கிலீஷ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து கீழே நீல வண்ண ஸ்டார்ட் அசஸ்மெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இங்கே வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கும். இந்த வினாக்களுக்குரிய விடையை பதிவு செஞ்சதுக்கப்புறம் இறுதியாக சப்மிட் ஆன்சர் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ முதல் நிலையை மிகச் சரியாக முடித்தாங்கன்னா அடுத்து இரண்டாம் நிலைக்கு போகும். இரண்டாவது நிலையை மிகச் சரியாக முடித்தாங்கன்னா அடுத்து மூன்றாவது நிலைக்கு போகும். இப்போ இதே போல் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இந்த அசஸ்மெண்ட்டை மேற்கொண்டுக்கங்க. இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் ஆன்சர் கொடுத்தீங்க அப்படின்னா கீழே ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் அசஸ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து மேத்தமேட்டிக்ஸ்க்குரிய அசஸ்மெண்ட்டை மேற்கொள்ளணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அம்புக்குரிய அழுத்துங்க. இதில் மேத்தமேட்டிக்ஸ் அப்படின்றத தேர்வு செய்யுங்க. இப்போ கீழே ஸ்டார்ட் அசஸ்மெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ மேத்தமேட்டிக்ஸ்க்குரிய கேள்விகள் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ அதற்கான பதில்களை நீங்கள் தேர்வு செஞ்சதுக்கப்புறம் இறுதியாக சப்மிட் ஆன்சர் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துனீங்க அப்படின்னா இப்போ அடுத்த நிலைக்கு போகும். இதே போல் நீங்கள் ஒவ்வொரு நிலையை சரியாக முடிக்கும் பொழுது அடுத்தடுத்த நிலைக்கு போகும். மொத்தம் 3 நிலைகள் உள்ளது. இப்போ அனைத்து மாணவர்களுக்கும் அசஸ்மெண்ட் முடித்த பின்பு இறுதியாக ஆல் ஸ்டூடெண்ட் அசஸ்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து இந்த பேஸ்லைன் அசஸ்மெண்ட்டில் காட்டக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் இந்த 3 பாடத்துக்குரிய அசஸ்மெண்ட்டை நீங்கள் முடித்ததுக்கு பின்பு இறுதியாக கீழே பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்டூடெண்ட் அசஸ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் உங்கள் பள்ளியில் 2ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை புதிதாக தனியார் பள்ளியிலிருந்து வந்து சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த பேஸ்லைன் அசஸ்மெண்ட்டை TNSED school செயலியில் மேற்கொள்ளுங்க.
நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.